ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பெருங்குடல் புற்றுநோயின் அறிகுறிகள் என்ன. ஸோ பொதுவாக நம்ம பார்க்கும்போது மோஷன் டெய்லி போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன variation in passing stool. So இதுதான் வந்து ஆரம்ப அறிகுறியாக இருக்கும். ஸோ இதுதான் ஆல்டர்ட் பவல் ஹேபிட் என்று சொல்லுவோம். ஸோ நார்மலாக போயிட்டுருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வருது, இல்லை கான்ஸ்டிபேஷனும் டயரியாவும் மாறி மாறி வருது. கன்சிஸ்டன்சி ஆஃப் the ஸ்கூ ஸ்டூல் வந்து சடனாக வேரி ஆகுது. இது கூட சிலருக்கு அசோசியேட்டட் சிம்டம்ஸ் வந்து வரலாம். அதாவது மலத்தில் வந்து பிளட்டோ சளியோ மியூக்கஸோ வந்து வரலாம். சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெயின், ஒரு காலிக்கி பெயின் என்று சொல்லுவோம். அது அந்த கட்டி வந்து குடலை வந்து அடைப்பதினால் அதில் அந்த கேஸ் அண்டு அந்த மலம் வந்து அக்குமுலேட் ஆகி அதனால ஒரு டைப் ஆஃப் காலிக்கி பெயின் வந்து வரலாம். இது தவிர ஒரு சிலருக்கு இப்போ ரைட் சைடு கோலான் கேன்சர் வந்து ரைட் சைடில் இருக்குமானால் அதில் வந்து அந்த அடைப்பு ஏற்பதற்கான வாய்ப்புகள் மிக கம்மி. ஏன்னா பெருங்கு குடல் வந்து உடைய வீதி கூடுதலாக இருக்கிறதுனால. ஸோ அதில் இருக்கக்கூடிய கட்டிகள் வந்து பொதுவாக இந்த இரத்த கசிவு அதில் காணப்படும். அது சிலருக்கு நமக்கு வந்து அக்கல்ட் ப்ளீடிங் என்று சொல்லுவோம். அதை வெளியே தெரியாமலே மைல்டாக அப்படியே ஊசாயிட்டே இருக்கும். அதனால இரத்த சோகை ஏற்படும், அனீமியா. ஸோ அனீமியா வர்றதுனால அவங்களுக்கு அறிகுறி என்ன இருக்கும்? நடந்தால் மூச்சு வாங்கும், கை கால் வீங்கிக்கும், ஒரு ஒரு டயர்ட்னஸ், அதாவது ஒரு பலம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், இந்த மாதிரியெல்லாம் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து ஆரம்ப கோலன் புற்றுநோயுடைய அறிகுறிகள். இது தவிர அந்த நோயின் தன்மை பொறுத்து, அது பரவும் நிலையத்தை பொறுத்து சிலருக்கு வயிறு வீக்கமோ, கால் வீக்கமோ, மஞ்சள் காமாலை போன்ற ப்ராப்ளமோ வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எல்லாருமே மலத்தில் ரத்தம் போகுது அப்படின்னா கொலான் கேன்சராக இருக்கும்னு சொல்லி பயப்பட வேண்டாம். பட் ஒரு நாற்பத்தைந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்படுது, இல்லை யங்ஸ்டர்ஸுக்கு கான்ஸ்டண்ட்டாக அப்படி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் ஒரு செக்கப் பண்ணிக்கணும் கண்டிப்பாக.